Welcome to our channel. Lubberpanthu movie absolutely ஒரு பியூர் சினிமானே சொல்லலாம். அந்த அளவுக்கு வேற லெவலில் இருந்தது படம். ஸோ ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து விஜயகாந்த் எந்த இடங்களில் பெருமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக பெருமைப்படுத்தியிருக்கிறாங்க இந்த படக்குழு. தமிழரசன் பச்சைமுத்து கிரிக்கெட்டை மட்டும் சொல்லாமல் வாழ்வியிலையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து இனி வரும் காலங்களில் எப்படி நம்ம மதிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. பெண்களுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. ஜாதியினர் மட்டும் பிற்படுத்தப்பட்ட முற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இல்லை, பெண்களும் சமமானவர்கள், அவங்களும் ஆண்களுக்கு உண்டான அனைத்து திறமைகளும் தகுதிகளும் உண்டு அப்படிங்கிறத வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதில் அட்டகத்தி தினேஷா இருந்த dinesh அவர்கள் தற்போது வந்து கெத்து தினேஷ்ங்கிற அளவுக்கு பேர் மாற்றி இருக்கிறாரு. சமீபத்திய சமீபத்திய பேட்டி ஒன்றில் சொன்னது வந்து ரஞ்சித் அவர்கள் அட்டகத்திங்கிறது எப்படா மாறும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து கெத்து dinesh மாறினது அப்படிங்கிறது வந்து அவருக்கு கேட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Harishkalyaan உம் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாரு ஒரு யங் கேரக்டரில், ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம் கூட. அது மட்டும் இல்லாமல் கெத்துக்கும் அன்புக்கும் இடையில இருக்கிற ஈகோனால ஏற்படுற இந்த பிரச்சனை தான் ஒரு படமாக மையமாக ஆக்கியிருக்கிறாங்க. வேற லெவலில் காமெடி அனைத்துமே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எந்த ஒரு காமெடியுமே வந்து சலிக்கவே இல்லை. சரவணனுடைய காமெடி கவுண்டர் வேற லெவலில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து தேமுதிகனுடைய தலைமை அலுவலகத்துக்கு சென்று அவங்களுடைய வாழ்த்து பெற்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதிக்கு சென்று ஆசி பெற்று மேலும் அங்கே சாப்பிட்ற அன்னதானங்களை சாப்பிட்ட விழா ஃபோட்டோஷூட் தான் வந்து இப்போ வைரலாகிட்டு வருகிறது. தமிழரசன் பச்சைமுத்து சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்கிறாரு. அதை ஜாதி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ஜாதியை தாண்டி சமத்துவத்தை பற்றி கதை அடிப்படை அம்சம் வந்து ஒரு சிறப்பு குறிப்பிடத்தக்கக்கூடிய அம்சமும் கூட. இதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய அம்சம் என்னன்னா வந்து கிரிக்கெட் என்பது நம்மளுடைய உள்ளூர் விளையாட்டில் வந்து நடக்கிற டோர்னமெண்ட்ல என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக வாழ்வியலோட ஒன்றிணைச்சு தமிழக மக்களுக்கு ஏற்ற மாதிரியான படத்தை செதுக்கி இருக்கிறாரு. இந்த படம் வேற லெவலில் வசூல் பண்ணிக்கிட்டே வருது. ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப ஸ்லோவாக இருந்தாலும் இப்போ விறுவிறுப்பாக வசூலாகிட்டு வருதுங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.